ரொம்ப பெரிய சவால். காற்று அடிக்கும், பிரச்சனை வரும், என்னென்னமோ வரும். ஆனா நான் நம்புறேன், தேவன் தேடுகிற ஒரு கிதியோன் உண்டு. ஹல்லேலூயா. உங்க பிள்ளைகளை சின்ன வயசோட விட்டுறாதீங்க. உங்க பிள்ளைகளை வாலிப வயசோட விட்டுறாதீங்க. உங்க கணவனார ரட்சிப்புக்குள்ள நடத்தினதோட விட்டுறாதீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களை வெறும் ரட்சிக்கப்பட்ட உடனே விட்டுறாதீங்க. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை அழைக்கிறேன், கொஞ்சம் கூட்டத்தை உன் கையில நான் கொடுக்க போறேன். இந்த சத்தத்தை கேட்கிற நிறைய பேர் மேல ஊழிய அபிஷேகத்தை கத்தர் வைக்க போறாரு. கிதியோனுடைய அபிஷேகத்தை உங்க மேல கத்தர் வைக்க போறாரு. உங்களை பிலீவர் மாதிரி கத்தர் ட்ரீட் பண்ண விரும்பல. கத்தர் வாக்கு கொடுக்கிறார், உங்க கையில கொஞ்சம் விதையை கொடுத்துட்டேன், அந்த விதையை நீங்க காப்பாற்றுங்க. உங்க கையில அந்த விதையை முளைக்க பண்ணிட்டேன், அது கனி கொடுக்கிற வரைக்கும் காப்பாற்றக்கூடிய கிருபையை எனக்கு தருகிறவர். கைகளை மேல உயர்த்தி அந்த கிருபை உண்டாவதாக ராஜா. ஹல்லேலூயா. புயல்களை தாண்டக்கூடிய பலத்தை கத்தர் தருவாராக. ஆமென். காப்பாற்றக்கூடிய கிருபையை கத்தர் தருவாராக. அந்த அவமானங்களை தாண்டக்கூடிய கிருபையை கத்தர் தருவாராக. சோர்ந்து போக மாட்டேன், நானு சோர்ந்து போக மாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன். கத்தர் சொல்லுகிறார், முன்னாடியும் பின்னாடியும் பார்க்காத, மீதியானியரை பார்க்காத. மீதியானியர்கள் நிறைய பேர் உன் கண்ணுக்கு முன்னாடி எத்தனையோ கனி கொடுக்க வேண்டிய நபர்கள்.